ஒரு குடும்பத்துல சிறந்தவங்க குடும்ப தலைவரா குடும்ப தலைவியா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். எப்பவுமே நம்முடைய தமிழ் சமூகத்துல குடும்ப தலைவரை விட ஒரு படி மேல குடும்ப தலைவியை வைத்திருக்கக்கூடிய பண்பாடு நிறையவே இருக்குது. இதுக்கு சான்றா ஒரு சங்க இலக்கிய பாடல் இருக்குது. புறநானூற்றுடைய முன்னூத்தி இருபதாவது பாடல், வீரை வெளியிடார் எழுதின ஒரு அழகான பாடல். இந்த பாடலுடைய கதை ரொம்ப அழகா இருக்கும். ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு வீடு. அந்த வீட்டு வாசல்ல முசுண்ட செடின்னு சொல்லக்கூடிய செடிகள் புதர் போல உயரமா படர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சியில வெளியே ரெண்டு மான்கள் கொஞ்சி குழாவி காதல் செய்யற ஒரு காட்சி நடக்குது. அது பக்கத்திலேயே யானை வேட்டைக்கு போன ஒரு கணவன் அயர்ந்து வந்து தூங்கிட்டு இருக்காரு. உள்ள பாத்தீங்கன்னா அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய கணவனுக்காக ஆரல் மீன் சமைச்சிட்டு இருக்கக்கூடிய, மீன் குழம்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தரசி இருப்பாங்க. இந்த நேரத்துல அவங்க சமைக்கிறதுக்காக ஒரு இடத்துல தெனை அரிசியை கொட்டி காய வச்சிருப்பாங்க. இப்போ அங்க ஒரு கோழி வந்து இந்த தெனை அரிசியை சாப்பிட்றதுக்காக, கொத்தி சாப்பிட்றதுக்காக வரும். அதை இல்லத்தரசி விரட்ட போகும்போது திடீர்னு ஒரு யோசனை வரும். இப்போ அந்த கோழியை விரட்டினா இந்த சத்தத்தால வெளியே காதல் செஞ்சுட்டு இருக்க மானு மருண்டு ஓடி போயிடும். அந்த சத்தத்துல தன்னுடைய கணவன் முழிச்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியை விரட்டாம நீ தினைய சாப்பிடு அப்படின்னு விட்டுருவாங்க. ஒரு இல்லத்தரசி எல்லா உயிர்களுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் சேர்த்து எப்படி ஒரு குடும்பத்தை வழிநடத்தணுன்ற தன்மை இந்த பாடல இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த வீட்டு வழியா யார் போனாலும் வழிப்போக்கர்கள் வாங்க எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போங்க. அது மட்டும் இல்ல, என்னுடைய கணவன் யானைகளை வேட்டையாடி மன்னனுக்கு கொடுத்து அது மூலமா நிறைய பரிசு பொருட்களோட வந்திருக்காரு, அதையும் பகிர்ந்து தார வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி தாங்கிட்ட இருக்கத எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய மனசும் மற்ற உயிர்களையும் தன்னை போல நேசிக்கக்கூடிய உணர்வும் ஒரு குடும்ப தலைவிக்கு இருக்கணுங்கிறத முன்றில் முஞ்சையோடு முசுண்டை பம்பி இந்த புறநானூற்றுடைய முன்னூத்தி இருபதாவது பாடல் ரொம்ப அழகா சொல்லியிருக்குது.